இது ஒரு ஸ்பைஸு, நல்ல மிளகு. இது வந்து தோல் சுருக்கங்களை எல்லாம் குறைக்கும், சளி உருவாவதை தடுக்கும், இரத்த சர்க்கரை அளவை குறைக்கும். இது வந்து பல்லு ஈறுகளின் ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது. 10 மிளகு இருந்தால் பகைவன் வீட்டில் உண்ணலாம், அது ஒரு பழமொழி. Black gold, நல்ல மிளகு வந்து கிரீஸ், ரோம் அந்த நாடுகளுக்கு வந்து பண்ட மாற்று முறை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முறை இருந்துச்சு முன்ன காலத்தில். அப்படின்னா பிளாக் கோல்டு இந்த Pepper வந்து கொடுத்து அவங்க வந்து கோல்டு வாங்குவாங்களாம். அப்படி அதுதான் பண்ட மாற்று முறை. பிளாக் கோல்டு அப்படின்னு அதுக்கு ரொம்ப ஃபேமஸான நல்ல ஒரு பேர் இருக்குது, நல்ல ரேட்டுக்குள்ள இதாக்கும் இது. அப்புறம் நம்ம கேகே டிஸ்ட்ரிக்டில் என்ன பண்ணுவாங்கன்னா, காலையில் இந்த முட்டையை வந்து லைட்டாக வேக வச்சு இந்த நல்ல மிளகு பொடியை பொடிச்சு அதில் போட்டு கொடுப்பாங்க. அது ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். மெயினாக அந்த நல்ல மிளகு வந்து கேரளா, கோவா அந்த மாதிரி இடங்கள்ல தான் ரொம்ப நிறைய வைப்பாங்க. அப்புறம் இதில் வந்து விட்டமின் இருக்குது. Vitamin A, E, K, B6, manganese இதெல்லாம் ரொம்பவே இருக்குது. மேங்கனீஸ் வந்து எலும்புகளுக்கு ரொம்ப நல்லது. அப்போ நல்ல மிளகு வந்து எலும்புக்கும் ரொம்ப நல்லது. ஆன்டி ஆக்சிடென்ட் ரொம்ப நிறைய இருக்குது. கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணும் இது. ஹார்ட்டுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. வயிறு உப்பி ஊதி போயிருந்தால் அந்த நல்ல மிளகை யூஸ் பண்ணலாம். அப்புறம் இந்த புற்றுநோய் ஏற்படுவதையும் தடுக்கக்கூடியது இந்த நல்ல மிளகுக்கு இருக்குது. அப்புறம் கொரோனா பீரியடில் நாங்கள் வந்து எல்லாருமே இந்த நல்ல மிளகை வந்து ஒரு கஷாயம் போட்டாலும் சரி, ஒரு கூட்டு குழம்பு வச்சாலும் நிறைய யூஸ் பண்ணோம். என்னென்னா இந்த நல்ல மிளகு ஸ்பைஸ் வந்து ரொம்ப அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடிய அந்த இது இருக்குது. கொரோனா டைமில் நான் ரொம்பவே நிறைய யூஸ் பண்ணோம். இது எப்போவுமே நம்ம சாப்பாடு ஃபுட்டில் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது.
நல்ல மிளகு செடி, நல்ல மிளகு கொடி மாதிரி படர்ந்து நிற்கிது. பலா மரத்தில் தான் நாங்கள் அதை படர்த்தி அப்படியே சுற்றி விட்டுருக்கோம். நல்ல மிளகு, இந்த நல்ல மிளகு வந்து தொட்டியில் வச்சு வளரக்கூடியது. இது லைட்டாக இப்போ தான் சின்ன இதாக இருக்குது. இதில் ஒரு நல்ல மிளகு கூட இருக்குது. இதை வந்து இன்றைக்கி பறித்து ரசம் வைக்க போகிறேன். இது வந்து கொடி மாதிரி சின்னதாக அந்த தொட்டியில், செடி தொட்டியில் வளரக்கூடிய நல்ல மிளகு இது.
ஒரு சின்ன ட்ரேயில் தான் வச்சுருக்கிறேன் மாடியில். இது வந்து நல்ல மிளகு குட்டியாக இருக்குது. இதை இன்றைக்கி கட் பண்ணி எடுக்க போகிறேன் ரசம் வைக்கிறதுக்கு. பச்சை நல்ல மிளகு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பறிச்சிட்டேன். இது வந்து காஞ்ச நல்ல மிளகா, பச்சையை பறித்து அப்படியே காய வச்சு வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து எல்லா குழம்புக்கும் இதை சேர்க்கலாம். நல்ல மிளகு Pepper இது மீன் குழம்புக்கு சேர்க்கலாம், இறைச்சிக்கு, இறைச்சி ஃப்ரை பண்ணுறதுக்கு, எல்லா கூட்டு குழம்புக்குமே இந்த மிளகு சேர்த்துக்கலாம். நல்ல மிளகு, குரு மிளகுன்னு சொல்லுவாங்க மலையாளத்தில். நல்லா இருக்குது. இது வந்து நல்லா காய வச்சு எடுத்து வச்சது.
நல்ல மிளகு கொடி படர்த்தி விட்டுருக்கேன் பாருங்கள். அதோட இலை வந்து இப்படி தான் இருக்கும் நல்ல மிளகு. இது வந்து ஜலதோஷம் டைமில் ஆவி பிடிக்கிறதுக்கு கூட இந்த இலை வள்ளி எல்லாம் போட்டு முருங்கை இலையெல்லாம் போட்டு ஆவி பிடிக்கலாம். நல்ல ரிலீஃப் கிடைக்கும். ஜலதோஷ டைமில் இந்த இலையை போட்டு ஆவி பிடிச்சா மூக்குக்கு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். இந்த இலை வள்ளி இதெல்லாம் போட்டு ஆவி பிடிக்கலாம். இதுதான் நல்ல மிளகு வர்றதுக்கு அந்த தாருன்னு சொல்லுவாங்க. தார் நல்ல மிளகு அந்த பூ மாதிரி இருக்குது.
பொரியல் பண்ண போகிறேன். மீன் பொரியல் பண்ணுறதுக்கு அதுக்கும் இந்த நல்ல மிளகு பொடி தான் கொஞ்சம் போட்டிருக்கேன். இதுலேயும் நல்ல மிளகு, மஞ்சள் அந்த மாதிரி அதுக்கு தேவையான எல்லாம் போட்டு தான் இதை வந்து இந்த மீனுக்கு பொரியல் பண்ணுறதுக்கு மெயின். இது மீனுக்கு டேஸ்ட் கொடுக்கக்கூடியது இந்த நல்ல மிளகு தான். இந்த மிளகு ரசம் வச்சுருக்கேன். நல்ல மிளகுல ரசம் நல்லா டேஸ்டியாக சூப்பராக இருக்குது.